ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் வந்து காத்து கிடக்குறாங்க. தன்னோட குடும்பத்தோட தளபதிக்கு ஓட்டு போடுறோம், குடும்பத்தோட உறுப்பினரா சேர்றாங்க, குடும்பம் குடும்பமா வர்றாங்க அப்படின்னா அவர் ஒரு குடும்ப தலைவர். ஆனா ஒன்னா இருக்கிற மக்களை மத ரீதியாக தூண்டிவிட்டு பிளவுவாதத்தை ஏற்படுத்தும் இந்த இரண்டு அரசு இந்த கபட நாடகத்துக்கு ஊடையில வரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் விஜய் விரும்பல. அதுதான் உண்மை. உண்மையான மக்கள் பிரச்சனை அது கிடையாது. மக்கள் ஒற்றுமையா இருக்காங்கங்க. எங்கிட்ட நீங்க ஏன் வரல, ஏன் சொல்லலைன்னு எங்க அண்ணனை பார்த்து கேட்கிறவங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தாரா? வேங்கை வயல் பிரச்சனைக்கு வந்தாரா? கள்ளச்சாராயத்துல இறந்தாங்களே வந்தாங்களா? எல்லா இடத்துலயும் ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கே வந்தாங்களா? கஞ்சா வியாபாரம் பெருத்து போயிருக்கே வந்தாரா? போதை பிரச்சனை அதிகமா இருக்க வந்தாரா? செவிலியர்கள் போராடிட்டு இருக்காங்களே வந்தாரா? துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்களே வந்தாங்களா?
அங்கெல்லாம் பாஜக இன்வால்வ் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் அவருடைய எதிர்குரல் இருக்காது. ஆனா திமுகவை எதிர்க்கிறத மட்டும்தான் நிலையாவோ இல்ல அதை வந்து பாயிண்டாவோ வைக்கிறாரு. காரணம் ஓட்டை பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் அவர் களத்திலே இறங்குறாருங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதற்கு என்ன பதில்?
வேணும்னே பண்றது வந்து தமிழ்நாட்டுல வேணும்னே எல்லாமே பண்றது திராவிட மாடல் அரசு தான். அது எப்படிங்க நீங்க எதுக்கெடுத்தாலும் தவெக தான் பண்ணுது, வேணும்னே பண்ணுதுன்னா இதுல வேணும்னே நாங்க பண்றதுக்கு என்ன இருக்கு? எங்க படத்தை நாங்களே வேணும்னே தள்ளி வைப்போமா? தமிழ்நாட்டின் கடைகோடி கிராமங்களில் வாழக்கூடிய மனிதர்கள் கூட, விவசாயத்தில் நலிவடைந்த மனிதர்கள் கூட இன்னைக்கு யோசிக்கிறது எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் தான் வந்துட மாட்டாரா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
By the people நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தவெகவின் செய்தி தொடர்பு மற்றும் மாநில பிரிவின் ஊடக ஒருங்கிணைப்பாளர் கேத்ரீன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடியது ஒரு புதிய கட்சியாக வந்திருக்கீங்க. உங்கள் கட்சி வந்து இந்த ஒரு தேர்தலில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு தகவல். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒவ்வொரு விஷயமும் செய்தியாக்கப்படும், செய்தியாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு பரபரப்பான விஷயங்கள் இருக்கு. அந்த செய்திகள் எல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க ஏன் தவெகவை சூஸ் பண்ணீங்க? உங்களுடைய பயணம் எப்படி இருக்கு? தவெகல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தவெகவை சூஸ் பண்ணலை, விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்தே நான் வந்து எங்கள் அண்ணன் விஜய் கூட பயணப்பட்டுட்டு இருக்கிறேன். அப்போவே இருந்தே அண்ணனோட சோசியல் ஒர்க்காக இருக்கட்டும், நடிகர்ன்றதை மீறி எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, அவங்களோட வருமானம் அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நடந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தில் தன்னோட வருமானத்தை அப்போவே மக்களுக்காக செலவழிச்சவர். இருபத்தெட்டு ஆண்டுகளாக களத்தில் நின்று மக்கள் கூட பயணிச்சுட்டு இருக்கிறாரு. நானும் கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களாக விஜய் மக்கள் இயக்கத்தில் பயணித்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து தவெகல இருக்கிறேன்.
ம் ஓகே. இப்போ கட்சியில பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு, இப்போ பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
அவர் மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களும் ஒரு பக்கம் இருக்கு. அதற்கான பதில்களை அவர் எப்போ மேடை போடுறாரோ அப்போ சொல்றாரு. ஆனாலுமே அவர் கவனிக்கப்படாம விடுற விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் வருது. அதிகமா தவெக மேல வைக்கக்கூடிய ஒரு பெரிய விமர்சனம்னா ஏன் தலைவர் பேச மாட்டேங்கிறாரு, முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏன் ஒரு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு, தவெக என்ன ஸ்டாண்ட்ல இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது, ஏன் களத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா களத்துல இல்லைன்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க மற்ற கட்சிகள் மேல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது எழுபது ஆண்டு காலம், முப்பத்தைந்து ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் ஆண்ட கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து தன்னோட அதிக பயம் தவெக மேலே.
ம் ம்
அதனால தான் எந்த பதிலுமே நீங்கள் சொல்கிறதில்ல, நீங்கள் களத்துக்கு வர்றதில்ல அப்படின்னு ஒரு நெரேட்டிவை நம்ம மேலே செட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தவெக மேலே எதிர்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கும் இருக்கிற பயம், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது.
ம்
இது எல்லாமே அவங்க ஒரு இப்படிலாம் சொன்னாதான் மக்களிடையே வந்து தளபதியின் மேலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்த முடியும், தலைவர் விஜய் மேலே வந்து ஒரு கெட்ட எண்ணத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்றது. ஆனால் மற்றபடி தலைவர் விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கிற காலத்திலிருந்தே மக்களோடு மக்களாக பயணிச்சுட்டு இருக்கிறாரு, மக்களோட பிரச்சனைகள்ல போய் நிற்கிறாரு, எல்லா பிரச்சனைகளையும் கூட இருந்திருக்கிறாரு, இப்போ இருக்கிறாரு, இன்னமும் இருப்பார்.
ம் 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 இப்போ அவங்க பேசாத விஷயங்கள் அப்படின்னு சொல்றது வந்து திருப்பரங்குன்றம் விஷயமாகட்டும், அதுக்கு ஒரு சிறுபான்மையருடைய ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, அதுக்கான ஒரு கட்சியா தவெக வந்து ஒரு முகம் இருக்கு. ஆனா அது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம், அவர் பேசியே ஆகணும், அவங்களுக்கு இன்னும் ஓட்டு உறுதியாகப்படும். இன்னொன்னு அவருடைய கட்சி சார்பா தலைவர் என்ன சொல்றாருங்கிறது இருக்கு, அதுக்கு ஏன் அவர் பதில் சொல்லலை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இப்ப நூறு நாள் வேலை திட்டம்னு எடுத்தோம்னா அதுல காந்தி அவர்களுடைய பேர் எடுக்கப்பட்டுச்சு, அதற்கு ஏன் அவர் பதில் சொல்லலை, இல்ல அதற்கு ஏன் ஒரு குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே அவர் அவர் அந்த டைம்ல ஒரு ஒரு வீடியோவோ இல்ல ஒரு ட்வீட்டோ இல்ல ஏதோ ஒரு கோரிக்கை, அது அட்லீஸ்ட் அதை கூட பண்ணலையே.
அதாவது திருப்பரங்குன்றம் பிரச்சனை பத்தி கேட்குறீங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டு காலமா அதே கோவில்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்கிற ஒரு ஊர் அது.
ம்
எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலோ அல்லது அந்த இஸ்லாமியர்களுக்கான மசூதியோ நேத்தோ முந்தானத்தோ கெட்டப்படலை. நூறாண்டு காலமா இருக்கு, விளக்கு ஏற்றப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த ஆளும் கபட நாடக திராவிட மாடல் திமுக அரசு மக்களை திசை திருப்புறதுக்காக, இஸ்லாமியர்களை வந்து சிறுபான்மையினர் ஓட்டை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக அவங்க பண்ணின கபட நாடகம் தான் அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைங்கிறது. ஒருவேளை எங்கள் சிறுபான்மையினர் மக்களுக்கு வேற ஏதும் பிரச்சனை என்றால் என் அண்ணன் தளபதி கண்டிப்பாக களத்தில் இருந்திருப்பார். ஆனால் மக்கள் ஒன்றுபட்டு வாழும் இந்த தமிழ்நாட்டில், இங்க வந்து ம ஜாதி மதம் எதுவும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் நாங்கள் ஒன்னா இருக்கோம்.
ம்
ஆனா ஒன்னா இருக்கிற மக்களை மத ரீதியாக தூண்டிவிட்டு பிளவுவாதத்தை ஏற்படுத்தும் இந்த இரண்டு அரசு இந்த கபட நாடகத்துக்கு ஊடையில வரணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் விஜய் விரும்பல.
ம்
அதுதான் உண்மை. உண்மையான மக்கள் பிரச்சனை அது கிடையாது. மக்கள் ஒற்றுமையா இருக்காங்கங்க, அங்க பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை மாதிரி உருவாக்குனது யாருன்னா திமுக தான்.
சரி, அப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்ப கிறிஸ்துமஸ் நேரத்துல பல்வேறு வீடியோக்கள் வந்துச்சு. நார்த் இந்தியாஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து கிறிஸ்மஸ்க்காக விற்கப்படுற பொருட்களாகட்டும், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் ஆகட்டும், அந்த அலங்கார பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து சிதை சிதைச்சாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கும்பல் வந்து அதுக்கான வேலை பார்த்துச்சு, ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள்ங்கிறதும் தெரிஞ்சது. அதுக்கு பல்வேறு கண்டனங்கள் வந்துச்சு. இது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது, நம்ம இந்தியால தான் நடக்குதா, ஒரு மதசார்பற்ற நாடு நம்ம இருக்கிறோம், நம்ம இந்தியால இப்படி நடக்குதான்னு பல்வேறு கட்சிகள்ல இருந்தும் சமூக நலத்துல இருக்கிற ஊடகத்துல இருக்கிறவங்களும் சொல்லியிருந்தாங்க, மனிதர்களா இருக்கிற எல்லாருமே அதற்கான விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா நீங்க ஏன் சொல்லல? முக்கியமா விஜய் என்ன சொல்வாருன்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் தானே, அவருடைய தொண்டர்களாகட்டும், சிறுபான்மையருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களாகட்டும். இப்ப இது வந்து உருவாக்கப்பட்ட சின்ன ஒரு விவாதத்தை நம்ம வைக்கிறோம். ஆனா அது வந்து நடந்தது, ப்ரூஃப் இருக்கு, வீடியோ இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல தலைவர் விஜய், உங்களுடைய தலைவர்.
அதாவது தலைவர் விஜய் வந்து கிறிஸ்துவ மக்களுக்கு நடந்த அநீதிக்கு ஏன் நீங்க குரல் கொடுக்கல அப்படின்னு கேக்குறீங்க.
ம் ம்
தற்போது ஆட்சியில் இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் எதுக்குமே குரல் கொடுக்கறது இல்லையே, அதை ஏன் நீங்க கேட்கறது இல்ல?
நான் கே நம்ம எப்பவுமே என்ன பண்றோம், நீங்க ஏன் அதை கேட்கலன்னு கேட்டா நாங்க இதை கேட்கல, நீங்க ஏன் அதை கேட்கல அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ள வரும்.
அப்படி கிடையாதுல்ல.
ஆனா ஏன் பதில் வர மாட்டேங்குதுல?
அதாவது ஆளுங்கட்சியாகவே இல்லை, நாங்க இன்னும் களத்துக்கே வரல. நாங்க இப்பதான் களத்துக்கு வர்றதுக்காக நாங்க வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
எங்கிட்ட நீங்க ஏன் வரல, ஏன் சொல்லலைன்னு எங்க என்னன்னு பார்த்து கேட்கிறவங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்தாரா?
ம்
வேங்கை வயல் பிரச்சனைக்கு வந்தாரா? கள்ளச்சாராயத்துல இறந்தாங்களே வந்தாங்களா? எல்லா இடத்துலயும் ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கே வந்தாங்களா? கஞ்சா வியாபாரம் பெருத்து போயிருக்கே வந்தாரா? போதை பிரச்சனை அதிகமா இருக்க வந்தாரா? செவிலியர்கள் போராடிட்டு இருக்காங்களே வந்தாரா? துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்களே வந்தாங்களா? ஜாக்டோஜியோல ஆசிரியர்கள் போராடி சிறையில இருக்கிறாங்களே வந்தாரா? எதுக்குமே வராத ஆளுங்கட்சி முதல்வரா இருக்கவரை எந்த கேள்வியுமே கேட்காத ஊடகங்கள் எதற்கு இன்னும் ஆளுங்கட்சியாகவே மாறாத கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகளான மக்கள்கிட்ட இப்பதான் போய் சேர்ந்துட்டு இருக்க எங்க அண்ணனை மட்டும் பார்த்து கேட்கணும்னு என்ன இருக்கு?
இப்போ மாற்றத்தை உருவாக்க போறோம், நாங்க தான் தூய சக்தி, நீங்க ஒரு தீய சக்தி அப்படிங்கிற ஒரு பிரச்சார தோணியில தான் வராரு.
ம் ம் ம்
நம்ம இரண்டு ஆண்டுகள் தான் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்றோம். ஆனா நமக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு.
ம் ம்
தேர்தல் அரசியலை சந்திக்க போறோம். நம்ம இப்போ ட்ரெயின் பண்ணிட்டு வர்றதுக்கு நமக்கு காலக்கெடு கிடையாது.
ம்
ஆனா இந்த தேர்தல் அரசியலை நம்ம சந்திக்கக்கூடிய நேரத்துல எங்களுக்கு ரெண்டு வருஷம் இருக்கு, இன்னும் அவங்க குரல் கொடுக்கலன்னு அவங்கள கேளுங்க, எங்களையா வந்து கேக்குறீங்கன்னு கேக்குறது மக்கள் வந்து ஓட்டு போடும்போது இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான பதில் சொல்லாத கட்சிக்கு ஓட்டு போடணுமான்ற ஒரு சந்தேகத்தை கொடுக்காதா?
ம் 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 இரண்டு ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது எங்களுக்கு.
ம் ம் நீங்க தான் சொன்னீங்க.
இருபத்தெட்டு ஆண்டு காலமா களத்துல நின்றுட்டு இருக்கோம். கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டு ஆணி ஒரு ஆளுங்கட்சியா இல்லாத கட்சியை பார்த்து கேள்வி கேட்கிற நீங்க முதல்வரை ஏன் எந்த ஊடகமுமே கேட்கறது இல்லைங்கிறது தான் என்னோட கேள்வி.
ம் ஆளுங்கட்சியாவும் இல்லை எதிர்கட்சியாவும் இல்லை, இப்பதான் தொடங்கி இருக்கோம்.
நீங்க கேட்ட அந்த கிறிஸ்தவ மக்கள் பிரச்சனைக்கு எங்க தாவேக்கால உள்ள தலைமை நிர்வாகிகள் ஊடகங்கள்ல பதில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க.
ம் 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 ம்
தவெக நிர்வாகிகள் பதில் சொல்றது எல்லாமே எங்கள் அண்ணன் விஜயிடம் கலந்துட்டு தான் நாங்க சொல்றது.
ம் ம்
அவரா வந்து சொல்லல சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. எல்லாமே தலைமை நிர்வாகிகள் சொல்ற எல்லா அனைத்து பதில்களுமே தலைவர் விஜயிடம் வருவதுதான்.
ம் இப்போ அவர் பாஜக வந்து ஸ்ட்ரைட்டா அட்டாக் பண்ண மாட்டேங்கிறாரு. கொள்கை எதிரின்னு பேச்சுக்கு சொல்றாரே தவிர பாஜகவுக்கு எதிரான எந்த ஒரு நிலைப்பாடுகளுமே எடுக்க மாட்டேங்கிறாரு. அதனோட ஒரு வெளிப்பாடு தான் அது. இப்ப ஆர்எஸ்எஸ் அவங்க அவங்களை எதிர்க்கிற மாதிரி ஆயிடும். ஸோ எங்கெங்கெல்லாம் பாஜக இன்வால்வ் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் அவருடைய எதிர்குரல் இருக்காது. ஆனா திமுகவை எதிர்க்கிறத மட்டும்தான் நிலையாவோ இல்ல அதை வந்து பாயிண்டாவோ வைக்கிறாரு. காரணம் ஓட்டை பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் ஒரு களத்திலே இறங்குறாருங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இதுவுமே வந்து ஒரு நெரேட்டிவ் தான். அதாவது தாவேக்கானா பாஜகவோட பி டீம், அதை அப்படி பி டீம்னு நினைக்கிற நாங்க எதுக்குங்க அவங்கள கொள்கை எதிரின்னு முதல் மாநாட்டிலேயே பிரகடனப்படுத்தணும்? ஆஹ் கொள்கை எதிரியை பத்தி எதுவுமே பேசல. ஆர்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட் பண்றீங்க இல்லையே. இப்ப கடந்த ஒரு இன்னொரு ஒரு ஊடகத்துல ஒரு மக்கள் மன்றத்துல பேசும்போது தவெக மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் நானே சொன்னனே, ஆஹ் அதாவது ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேவை இயக்கமா மாறு மாற்றுனது வந்து திமுக கருணாநிதி அவர்கள் தான். ஆர்எஸ்எஸ் பத்தி பேசணும். பிஜேபியில இருந்து இன்னைக்கு வந்து ஆஹ் பசுக்களா இருக்கட்டும், பசு மாடை வந்து நாங்க பேணுகிறோம், அது வந்து தெய்வங்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டிறைச்சி உண்ணும் இஸ்லாமியர்களை சிறைப்படுத்தும் இந்த பிஜேபி அரசு தான் அரபு நாடுகளில் முஸ்லிம்ஸ் நேம சொல்லி அதே மாட்டிறைச்சி கறி தயாரிக்கிற அந்த கம்பெனியை வச்சு நடத்துறாங்க வெளிப்படுத்தினது எங்க தவெக பேச்சாளர்கள் தான். நாங்க இன்னைக்கு பிஜேபியை எந்தெந்த இடத்துல எதிர்க்கணுமோ எதிர்த்து தான் இருக்கோம், சொல்லிட்டு தான் இருக்கோம், எதிர்க்காமலாம் கிடையாது. எந்த நிலைப்பாடும் எங்களுக்குள்ள மாற்றம் கிடையாது. அரசியல் எதிரி திமுக தான், கொள்கை எதிரி பாஜக தான்.
இப்போ வந்து ஆஹ் பாஜகவும் ஆஹ் தவெகவும் ஒரு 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 கனெக்ஷன்ல இருக்காங்க, ஒரு நாடகம் நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் பொதுத்தளத்துல வைக்கப்படுது. எந்த விஷயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கூட அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுது, படம் தள்ளி போகுது. படம் தள்ளி போறதுக்கான காரணம் வந்து பிஜேபி ஆயிருக்கலாம், பிஜேபி தான் வந்து அதை நடத்துறாங்க, சென்சார் போர்டை கையில போட்டிருக்காங்கன்ற விமர்சனங்களை காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க வைக்கிறாங்க, சிட்டிங் எம்பிக்கள் வைக்கிறாங்க. ஜோதிமணி சொல்லியிருக்காங்க, மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு, பிரவீன் காந்தி பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாரு. சோ இந்த மாதிரி காங்கிரஸ்ல உங்களுக்கு எதிரா இருக்கக்கூடிய, அதாவது நீங்க தீய சக்தின்னு சொல்லக்கூடிய திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவங்க குரல் கொடுக்கறாங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தவெக தலைவர் ஏன் ஒரு பதில் சொல்லல? ஏன் அவர் ஒரு நாடகம் சொல்லல?
அது எதுவுமே உண்மை இல்லைங்க, அது எதுவுமே உண்மை இல்லை. படம்ன்றது வந்து ஜனநாயகன் படம், எங்கள் அண்ணனோட படம் எப்ப வெளிவரணுமோ தன்னால அது வெற்றி அடைஞ்சு வெளிவரும்.
ம்
அதுக்கு எப்பொழுதும் போல ரசிகர்களோட வரவேற்பு இருக்கும். அந்த படமும் அண்ணனோட கடைசி படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அடுத்து அரசியல் களம் மாறும். இது தேவையில்லாம பிஜேபி கூட வச்சு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. யாருன்னா திமுக.
என்னன்னா அவங்க என்ன இப்ப சென்சார் போர்டு என்ன சொல்ல போறாங்க, ஒரு காட்சியை நீக்க சொல்லுவாங்க, இல்ல ஒரு வார்த்தைகளை எடுக்க சொல்லுவாங்க. அதை நம்ம எடுத்துட்டோம்னா படம் ரிலீஸ் ஆயிடும். வேணும்னே நம்ம அதை தள்ளி போடுறதுக்காக, டாக் ஆஃப் the down ஆக்குறதுக்காக, இன்னும் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்னும் தள்ளி போச்சுன்னா எலெக்ஷன் டைம்ல கேம்பெயினுக்கு யூஸ் ஆகும், அந்த ரீசனுக்காக தான் அந்த பாஜகவும் சரி, இந்த பக்கம் அந்த இது சென்சார் போர்டா இருந்தாலும் சரி, தவெகவுடைய தலைவர் விஜய் நடிச்சிருக்கக்கூடிய படக்குழுவினரா இருந்தாலும் சரி, வேணும்னே அதை பண்றாங்கன்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல, அதற்கு என்ன பதில்?
வேணும்னே பண்றது வந்து தமிழ்நாட்டுல வேணும்னே எல்லாமே பண்றது திராவிட மாடல் அரசு தான். அது எப்படிங்க நீங்க எதுக்கெடுத்தாலும் தவெக தான் பண்ணுது, வேணும்னே பண்ணுதுன்னா இதுல வேணும்னே நாங்க பண்றதுக்கு என்ன இருக்கு? எங்க படத்தை நாங்களே வேணும்னே தள்ளி வைப்போமா?
எல்லா ரசிகர்களும் வந்து காத்துட்டு இருக்காங்க, அண்ணனோட கடைசி படம், அடுத்தவரை நம்ம தலைவரா பார்க்க போறோம், அவரோட நடிகரா அவரோட கடைசி படம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல வேணும்னே நாங்க எப்படி தள்ளி வைப்போம்?
எந்த ஒரு எதிர்ப்புமே கொடுக்கலையே.
வேணும்னே தமிழ்நாட்டை வந்து அடகு வச்சு வேணும்னே தமிழ்நாட்டை வித்துட்டு இருக்கிறது திராவிட மாடல் அரசு தான்.
ம் ம் ம்
வேணும்னே செய்யற பழக்கம் தவெகவுக்கு கிடையாது.
அதே மாதிரி இப்ப சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அவங்க வந்து இப்ப சென்னையிலே இருக்கு சிபிஐ கமிஷன், அவங்க அங்க இங்க வச்சு கூட விசாரிக்கலாம், டெல்லிக்கு கூப்பிட்டு அழக்களிக்கிறாங்க, வேணும்னே மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு நினைக்கிறாங்க, ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க, அதுக்காக தான் டெல்லிக்கு அழைக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் ஆஹ் தவெகோட ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எந்த ஆதரவாளருங்க உங்களுக்கு சொன்னாங்க?
உங்க ஆதரவாளர்கள் பேசும்போது எங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் அப்படிங்கிறது தானே வருது.
இல்லையே, நாங்க அப்படி யாருமே சொல்லலையே.
சோசியல் மீடியால நிறைய பேர் சொல்றாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு.
நாங்க தப்பு பண்ணுனாதானே எங்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும் கொடுக்குறாங்கன்னு நாங்க நினைக்கணும்.
ம் ம்
நாங்க எந்த தப்புமே பண்ணலையே. தவறு செய்தவர்களுக்கு தெரியும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தெரியும் யார் மேல தப்புன்னு.
ம் டெல்லி போறதுல தலைவருக்கு அந்த பிரச்சனையும் இல்ல.
சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அதுக்கு தகுந்த ஒத்துழைப்பு எங்கள் தலைவர் கொடுப்பாரு, அவ்வளவுதான். அது நீ நீதி ஒரு நாள் வெல்லும். சிபிஐ விசாரணையை பத்தி பேசுறதுக்கு உண்டான மேடை இது கிடையாது, ஆனா அது கண்டிப்பாக நீதி வெல்லும்.
ம் ம் இப்ப இதுக்கு பின்னாடி அவங்க ஒருவேளை என்டிஏ கூட்டணியில் இழுக்கிறதுக்காக இந்த வேலையை பண்றாங்க. இப்ப பிஜேபி வந்து அதுக்கு பின்னாடி இப்ப எப்படி இடியோ சிபிஐயோ அதெல்லாம் வந்து அவங்களோட கையில இருந்து வேலை பார்க்குதுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி இதுவுமே அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவரு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க, அதற்கான ஒரு வேலையை பிஜேபி அவங்க கூட்டணியில சேர்றதுக்கு பண்றாங்க. இன்னொரு பக்கம் திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பிளவு இருக்கு, அந்த கூட்டணியில ஒரு அதிருப்தி இருக்கு. அது அவங்களும் வந்து விஜய் வந்து தம் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக அவங்க அவருக்கு சப்போர்ட்டிவான ஒரு ட்வீட் போடுறது, தவெக ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறத இவங்க பண்றாங்க அப்படிங்கிற ஒரு இரு பெரும் கட்சிகளுமே இதை பண்றாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஆஹ் தவெக என்ன முடிவு எடுக்கும்? இல்ல தவெக அந்த மாதிரியான ஐடியா இருக்கா, இல்ல தாங்க தனியா தான் இருக்கிற ஐடியால இருக்காங்களா? ஓகே.
அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக.
ம்
இதுல வந்து நாங்க வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறோம். இது எந்த வித மாற்றமும் கிடையாது, சரியா?
ஓகே.
இதுல எந்தவித கூட்டணியும் வந்து அந்த கூட்டணி சார்ந்த விஷயங்களை வந்து முடிவு பண்றது தலைவர் ஒருவர் மட்டும்தான். அது முடிவு செய்யற அந்த அதிகாரமோ அதை பேசுற அறி அதிகாரமோ எந்த நிர்வாகிகளுக்கும் கிடையாது. அந்த கூட்டணி சார்ந்த முடிவு வந்து தலை தளபதி எடுப்பார். ஆனால் இந்த திமுக செய்கிற அட்டூழியம் தமிழ்நாட்டில் ஒழிய வேண்டும், மக்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திலையும் உள்ள அனைத்து மக்களின் மனதில் போய் குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிறவர் தான் தளபதி விஜய் அவர்கள். அவர் வந்து இப்ப அடுத்த அரசியல் மாற்றம் நடந்துராதா, மக்களுக்கு ஏதாவது விடிவு வந்துராதா, படிச்ச படிப்புக்கு வேலை கிடைச்சிராதா, நம்மளும் நல்லா இருந்துட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற தமிழ்நாட்டின் கடைகோடி கிராமங்களில் வாழக்கூடிய மனிதர்கள் கூட, விவசாயத்தில் நலிவடைந்த மனிதர்கள் கூட இன்னைக்கு யோசிக்கிறது எம்ஜிஆருக்கு அடுத்து விஜய் தான் வந்துட மாட்டாரா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எங்களோட நிலைப்பாடை மாத்திக்கவே மாட்டோம். எங்கள் அண்ணன் யாரெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர் என்று கை நீட்டுகிறாரோ அவர் கூட சேர்ந்து உழைக்கிறதுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பொறுப்பாளர்களும் ரெடியா இருக்காங்க. எல்லா வித பொறுப்புகளும் பூத்துல இருந்து வார்டுல இருந்து கிளையில இருந்து அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து எல்லாருமே உழைப்பதற்கு ஆணும் பெண்ணும் சரிக்கு நிகரா இன்னைக்கு சமமா உழைச்சிட்டு இருக்காங்க, களத்துல போராடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன சின்ன பிரச்சனைகள்ல கூட பெண் தவெக நிர்வாகிகள் முதலா போய் நின்றுட்டு இருக்காங்க. எந்த அரசியல் கட்சிகளிலும் பெண்களை இவ்வளவு முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அன்னைக்கு உள்ள அரசியல்ல. ஆனா இன்னைக்கு பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து பெண் கொள்கை தலைவர்களை தலைவர்களா எடுத்து ஒரு அரசியல் கட்சியை நடைமுறைப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறார் அப்படின்னா அது எங்கள் தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான், தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்துல பாத்தீங்கன்னா இரண்டு பெண் கொள்கை தலைவர்கள் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த உயர்மட்ட நிர்வாகிகளும் சரி, அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர்களும் சரி, கீழுள்ள நிர்வாகிகளும் சரி, எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு சரி நிகரா வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அவங்களும் வீறு நடை போட்டு செயல்பட்டு இருக்காங்க. எந்த ஒரு அரசியல் கட்சிகள்லையுமே பெண்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டாலே அங்க பாதுகாப்பும் அரணும் சரிபட இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு மக்களுக்கு அந்த பாதுகாப்புன்றது ரொம்ப அவசியமா இருக்கு. பெண்கள் எந்த ஒரு இப்போ திராவிட மாடல் அரசுல ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், குவார்டர் பிரியாணி கொடுத்தாதான் ஒரு கூட்டம் கூடும். ஆளுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து தான் கூட்டம் கூட்டு வராங்க. அந்த கூட்டம் அந்த கூட்டமுமே யாரை பாக்குறதுக்கு கூட்டு வராங்களோ அவங்க அந்த தலைவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே கூட்டம் கலைஞ்சு போயிடுறாங்க காசை வாங்கிட்டு. ஆனால் எங்கள் தளபதிக்கு வருகிற கூட்டம் அப்படி கிடையாது. உண்மையான அன்போடு, வெறும் வாக்குக்காக மட்டும் அல்ல, வாழ்க்கைக்காக வருகிற கூட்டம். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் வந்து காத்து கிடக்குறாங்க. தன்னோட குடும்பத்தோட தளபதிக்கு ஓட்டு போடுறோம், குடும்பத்தோட உறுப்பினரா சேர்றாங்க, குடும்பம் குடும்பமா வர்றாங்க அப்படின்னா அவர் ஒரு குடும்ப தலைவர். அவர் வந்து அரசியல் தலைவர் மட்டும் கிடையாது, குடும்ப தலைவர். எல்லா அரசியல்வாதிகளுமே தன்னோட குடும்பத்தை எப்படி காப்பாத்தலாம்? இப்ப திராவிட மாடல் அரசை எடுத்துக்கோங்க, அவங்களோட ஃபேமிலியை மட்டும்தான் காப்பாத்திட்டு இருக்காங்க. வழி வழியா வழி வழியா அவங்களோட குடும்பத்துல உள்ளவங்க மட்டும்தான் பதவிகள்ல இருக்காங்க. எத்தனை பெண்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அவங்களால சொல்ல முடியுமா? எத்தனை சிறுபான்மையினருக்கு அவங்க வந்து அவங்களோட அரசியல் களத்துல நாடாளுமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் வாழ் வாக்கு கொடுத்துருக்காங்க சொல்ல முடியுமா? நம்ம எதுவுமே கிடையாதுங்க. பதவிகள் யாருக்கு கொடுத்துருக்காங்க? சிறுபான்மையினரை தீவிரவாதின்னு சொன்னதே திராவிட மாடல் அரசு தானே. இதெல்லாமே பண்ணிட்டு நாங்க தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்க தான் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நான் மக்களுக்கு வந்து களத்துல நிக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்பட்டமான பொய். எங்கள் அண்ணன் கழக ஆட்சிக்கு வந் வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நிகழும். சிறுபான்மையினர் மக்களுக்கு எவ்வளோ தூரம் அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பில் வைத்துக் கொள்ள முடியுமோ நாம் வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் மதச்சார்பற்ற நாடு இந்த நாடு. இங்க வந்து எந்த ஒரு ஜாதிக்கோ மதத்துக்கோ அப்பாற்பட்ட தமிழ்நாடு இது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில் நான் கவிஞன். அந்த அளவுக்கு ஒரு விவசாய வளம் நிறைந்த தமிழ்நாடு இது. ஆனா இன்னைக்கு விவசாயமும் கிடையாது, விவசாயிகளும் கிடையாது, எல்லாருமே கண்ணீர் சிந்திட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே தொடைக்கிறதுக்கு வர்ற ஒரே ஒரு தலைவனா என்னோட அண்ணன் விஜய் அவர்கள் மட்டும்தான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஒரு தலைவன் உருவாகுவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உருவானவர் தான் தலைவர் விஜய் அவர்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நிகழும், தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும்.
ஓகே மேம், களத்துல இல்லாதவங்களை பத்தி நம்ம பேச மாட்டோம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கட்சிகள் அங்க சொல்றாங்க. அப்புறம் யாரை தான் களத்துல இல்லைன்னு முடிவு பண்ணி சொல்றாரு? நீங்க எதை யாரை சொல்றீங்க களத்துல இல்ல?
யாரெல்லாம் களத்துல இல்லாம தவெகவை வந்து விமர்சிக்கிறாங்களோ, நாங்களே போய் சண்டை போடலைனாலும் எங்க கூட சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிடுதாங்களோ அவங்கள தான் சொல்றாங்க.
இப்போ திமுகவை எதிர்க்கிறீங்க, அது வந்து ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம். அப்போ மற்ற எல்லா கட்சிகளுமே களத்தில் இல்லைன்னு சொல்றாரா? ஏன்னா அவர் வந்து திமுக விசஸ் தவெக அப்படிங்கிறது தான் டேக்லைனா எடுக்கிறாரு. ஆனா கள நிலவரம் அப்படி இருக்கானா தவெக விசஸ் அதிமுக தான். ஏன்னா அவங்க அத்தனை ஆண்டுகளா இருக்கிற ஒரு கழகமா இருந்து கட்சியா இருக்கிறவங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அங்க பூத் கமிட்டி வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்தன் வந்து தவெகவுக்கு இல்லைங்கிறத நிதர்சனம். இப்பதான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொன்றா கட்டமைச்சிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா டேக்லைனே டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படின்னு கொண்டு போறது சரியா இருக்குமா? இல்ல அதிமுகவையோ இல்ல பாஜகவையோ இல்ல மற்ற கட்சிகள் எல்லாத்தையுமே கூட களத்திலே இல்லை அப்படின்னு இன்னைக்கு வந்து அவங்க சொல்றது நியாயமா இருக்குமா? எது இது இது வந்து ஏத்துக்கும்படியா இருக்கா?
அது எப்படி எங்களை இன்னைக்கு வந்தவங்க நீங்க சொல்லலாம்? பூத் நிர்வாகிகள், அடிப்படை கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஎம்கேல இருக்கிற அளவுக்கு உங்ககிட்ட இல்ல, இன்னும் நீங்க க கட்டுப்படுத்தல, அதை வந்து நீங்க வந்து ஒருங்கமைக்கல அப்படின்னு எப்படி சொல்லலாம்?
முதல் தேர்தல் தானே மேம் இது.
எல்லா ஒருங்கிணைப்பாளர்களும் திமுகவுல கூட ரூபாயை வாங்கிட்டு செயல்படுற ஒருங்கிணைப்பாளர்கள் தான் இருப்பாங்க, நிர்வாகிகள் தான் இருப்பாங்க. ஆனா தாவேக்கால அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து பூத் நிர்வாகிகள்ல இருந்து வார்டு நிர்வாகிகள்ல இருந்து நாளைக்கு எலெக்ஷன் வச்சா கூட இன்னைக்கு வேலை பார்க்கறதுக்கு எங்கிட்ட எல்லா நிர்வாகிகளும் போட்டு தயார் நிலையில இருக்கு.
ம் இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் எல்லாம் ரெடியா இருக்கு, கேண்டிடேட்ல இருந்து ம் வேலை செய்யறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க.
கட்டமைப்பை உருவாக்கி தான் வச்சிருக்கோம் நாங்க. எல்லாமே ரெடியா இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு. கேண்டிடேட் வேட்பாளர்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் யாரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அறிவிக்கிறாரோ அவர்கள் கூட இருந்து வேலை பார்க்கறதுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் அடிப்படை கட்டமைப்பை ரொம்ப வலுவா கட்டமைச்சிருக்கோம்.
ம் ம் ம்
இனிமேல் தான் கட்டமைக்கணும் கிடையாது. திமுக தான் கட்டமைச்சிருக்காங்க, நீங்க கட்டமைக்கலாம்னு கிடையாது. திமுக வலுவை மட்டும் கட்டமைச்சு என்னத்துக்குங்க?
நான் மற்ற கட்சிகளுமே சொல்றேன்.
நாட்டையே விட்டு விட்டுட்டாங்களே, அஞ்சு வருஷமா மக்களை வந்து ஏமாத்திட்டாங்களே.
ம் ம் ம்
இப்ப எலெக்ஷன் வரப்போதுங்கிறதுக்காக தானே பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சதா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், எல்லாமே இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறதுக்காக தானே அவங்க நடத்துற. இப்ப அவங்க திருப்பரங்குன்ற நாடகமா இருக்கட்டும், அவங்க பண்ற எல்லா நிகழ்ச்சிகளுமே வந்து இப்போதைக்கு எலெக்ஷனுக்காக அவங்க நடத்துற கபட நாடகம்.
ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அன்னைக்கு என்ன நடந்தது? அமைச்சர்கள் குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க பெண்களை வச்சு. இவங்கெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற ஆட்சியா?
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் தவெக அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்ஸ் நிற்க போறாங்க. அதுல வந்து இப்போ என்டிகே வந்து ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி, அதாவது ஆண்களுக்கு ஈக்குவலான ஒரு கேண்டிடேட்ஸ் தான் பெண்கள் நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தவெக நிறுத்துமா? பெண்களுக்கு ஈக்குவலான ஒரு இடம் கொடுப்பீங்களா கேண்டிடேட்ஸ்ல?
நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடு வேற, தவெகவோட கொள்கை கோட்பாடு வேற.
ம் இல்ல, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நான் ஒப்பிட்டு கேட்கிறேன்.
இல்ல இல்ல ஓகே, நீங்க ஒப்பிட்டதுனால நான் பதில் சொல்றேன்.
ம்
நாம் தமிழரோட தலைவர் வேற, தவெகவோட தலைவர் வேற.
ம்
எங்களோட விஜய் அண்ணன் வேற, அவங்களோட தலைவர் வேற. இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்க கூட எங்களால முடியாது, கற்பனையில கூட பண்ணி பார்க்க முடியாது. அது வேற, எங்க அண்ணன் வேற. ஆனா நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் பெண்களுக்கு அதே மாதிரி நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சியில எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ஊடகங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எப்படி கொடுக்காம இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு பெண் நிர்வாகியாக சொல்கிறேன், எனக்கு எந்த வித பொருளாதார பின்னணியோ அரசியல் பின்னணியோ கிடையாது. நான் சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த ஒரு பெண். எந்த ஒரு ஜாதி பின் ஜாதி பின்புலமோ எதுவுமே கிடையாது. ஆனா என்னை இன்று என் திறமைக்காகவும் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து நான் செயல்பட்டு வந்த அந்த சமூக பணிக்காகவும் எனது அண்ணன் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மாநில பரப்பு பொறுப்புல உட்கார வச்சு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெண்களுக்கு த தமிழக வெற்றி கழகத்துல முன்னுரிமை இருக்கும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
ம் ஓகே, கண்டிப்பா கேண்டிடேட்ஸ்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பொறுத்திருந்து பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம்.
பார்ப்போம்.
ஏன்னா களம் இருக்கு, இன்னும் நாட்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்கும்.
கண்டிப்பா.
இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களுக்காகவும் நீங்க பகிர்ந்து கொண்ட நேரத்துக்காகவும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.